Hi friends, வணக்கம். நீதிக்கதைகள் Series இருபத்தி இரண்டு. இறைவன் பசியை போக்கிய வாழைப்பழம். ஒரு செல்வந்தர் இருந்தார். ஒரு நாள் அவர் தன் தோட்டத்தில் விளைந்த வாழை குலை ஒன்றை பணியாளரிடம் கொடுத்து கோவிலில் கொடுக்க சொன்னார். ஏழை பணியாள் எடுத்து செல்லும் வழியில் அவனுக்கு அதிக பசி எடுக்கவே அக்குலையில் இருந்து இரண்டு பழங்களை பீத்து சாப்பிட்டு விட்டான். மீதி பழங்களை கோவிலில் கொடுத்தான். அன்றிரவு செல்வந்தர் ஒரு கனவு கண்டார். கனவில் இறைவன் வந்து, நீ எனக்கு கொடுத்த இரண்டு பழங்களை நான் சாப்பிட்டேன், ருசியாக இருந்தது என்றார். செல்வந்தனுக்கு மிக கோபம் வந்தது. ஒரு குலை பழம் கொடுத்திருக்க இரண்டு மட்டுமே இறைவனுக்கு போய் சேர்ந்திருக்கிறது, மீதி என்ன ஆயிற்று என கோபப்பட்டான். மறுநாள் காலை அந்த பணியாளை கூப்பிட்டு விசாரித்தான். அவன் இரண்டு பழங்களை பசியினால் தான் சாப்பிட்டதை ஒப்புக்கொண்டு மீதி குலையை கோவிலில் கொடுத்து விட்டதை சொன்னான். செல்வந்தனுக்கு புரிந்தது, அந்த ஏழை சாப்பிட்ட பழம் மட்டுமே இறைவனை சென்று அடைந்திருக்கிறது என்று. இக்கதையின் நீதி: கடவுளுக்கு போய் சேரணுமா? ஏழைக்கு உதவுங்கள், அது இறைவனுக்கு உதவியதாய் அர்த்தம். Thank you friends.